தமிழ்நாடு அரசின் கடும் எதிர்ப்பை அடுத்து அரிட்டாபட்டி tungsten ஏலத்தை ரத்து செய்வதாக ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
அது மதுரை அரிட்டாப்பட்டி tungsten ஏல ஒப்பந்தத்துக்கு தொடர்ந்து பொதுமக்கள், அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தார்கள். கடுமையான போராட்டங்கள் நடத்தப்பட்டது. தமிழக நாடு அரசும் இந்த திட்டம் வந்து தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட மாட்டாது என்று பலமுறை தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது ஒன்றிய அரசு இந்த திட்டத்தை கைவிட்டிருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். ஒன்றிய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி இது தொடர்பான அறிவிப்பை தற்போது வந்து வெளியிட்டிருப்பதாக ஒன்றிய செய்தித்துறை வந்து தெரிவித்திருக்கிறது. அதாவது அரிட்டாப்பட்டியில் tungsten சுரங்க ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கான நடவடிக்கையை ஒன்றிய அரசு மேற்கொண்டது. இதற்கு கடுமையான எதிர்ப்பு நிலவியது. தமிழ்நாட்டில் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அரிட்டாப்பட்டி மக்கள் வந்து கடுமையாக போராட்டங்களில் குதித்தார்கள். இதனைத் தொடர்ந்துதான் தமிழ்நாடு அரசும் ஒருபோதும் இந்த சுரங்க திட்டத்தை செயல்படுத்த அனுமதிக்கப்பட மாட்டாது என்று தெரிவித்தது. முதலமைச்சர், அமைச்சர்கள் உள்ளிட்டவர்கள் தொடர்ந்து இது குறித்து பொதுமக்களுக்கு வந்து உறுதியளித்தனர். முதலமைச்சர் இது குறித்து ஒன்றிய அரசுக்கும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். இதனைத் தொடர்ந்துதான் தற்போது அரிட்டாப்பட்டியில் இந்த tungsten சுரங்க ஏலம் வந்து ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி இது தொடர்பாக ஆலோசனை நடத்தி இன்றைய தினம் இந்த திட்டம் வந்து ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அறிவித்திருக்கிறார். அதாவது அரிட்டாப்பட்டி tungsten சுரங்க உரிமம் ரத்து செய்யப்படுவதான அறிவிப்பை ஒன்றிய அரசு தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. உமா.
கூடுதல் விவரங்களுக்கு மிக்க நன்றி பால்முருகன்.
Madurai Arittapatti tungsten ஏலம் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது. அதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். tungsten ஏலத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் ஒன்றிய அரசு இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. tungsten சுரங்க உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்ட நிலையில் தற்போது நிரந்தரமாக ரத்து செய்யப்படுவதாக ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது. தமிழ்நாடு அரசின் கடும் எதிர்ப்பை அடுத்தே tungsten ஏலத்தை ரத்து செய்வதாக ஒன்றிய அரசு அறிவித்திருக்கிறது. tungsten ஏலம் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசின் கடும் எதிர்ப்புக்கு ஒன்றிய அரசு பணிந்து இந்த ஏலத்தை ரத்து செய்திருக்கிறது. tungsten உரிமம் ரத்து செய்யப்பட்டிருப்பது என்பது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு கிடைத்த வெற்றி என்று பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் எதிர்ப்பை அடுத்து ஒன்றிய அரசு இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய பொறுப்பாசிரியர் திரு தம்பிராஜா அவர்களிடம் கேட்கலாம். திரு தம்பிராஜா சார், நீங்க பதிவு பண்ணுங்க.
ஆமா, மதுரை tungsten சுரங்க உரிமையை ஒன்றிய அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்தது தமிழ்நாடு அரசு தான். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதை உறுதியாக தெரிவித்ததோடு, நான் இருக்கும் வரை இந்த tungsten சுரங்கம் தமிழ்நாட்டுக்கு வராது என்று உறுதிபட தெரிவித்தார். சட்டப்பேரவையிலேயே இதனை தெரிவித்தார். இன்றைக்கு அந்த தமிழ்நாடு அரசினுடைய அந்த குரலுக்கு, அந்த எதிர்ப்புக்கு ஒன்றிய அரசு பணிந்திருக்கிறது. மதுரை நாயக்கர்பட்டி கிராமத்தில் tungsten கனிம சுரங்கம் அமைக்க தமிழ்நாடு அரசின் எதிர்ப்பை மீறி ஒன்றிய அரசு உரிமம் வழங்கியதை கண்டித்தும் உரிமத்தை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தியும் சட்டப்பேரவையில் டிசம்பர் ஒன்பதாம் தேதி அன்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த இதற்கு ஒன்றிய அரசு அனுமதி வழங்கியதற்கு கண்டனம் தெரிவிக்கும் அரசின் தனி தீர்மானத்தை சட்டப்பேரவையில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தாக்கல் செய்தார். அதில் tungsten சுரங்கம் அமைக்க உரிமம் வழங்கப்பட்ட பகுதியானது குடைவரை கோவில்கள், சமண சின்னங்கள், தமிழ் பிராமி வட்டெழுத்துகள், பஞ்சபாண்டவர் படுகைகள் போன்ற பல வரலாற்று சின்னங்களை உள்ளடக்கியதாகவும் அரிய வகை உயிரினங்களின் வாழ்வாதாரமும் இருப்பது சுட்டிக்காட்டப்பட்டது. அப்பகுதியில் சுரங்க நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான உரிமம் ஒன்றிய அரசால் அளிக்கப்பட்டுள்ளதை தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டு மக்களும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டது. எனவே tungsten சுரங்க உரிமையை ஒன்றிய அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் மாநில அரசினுடைய அனுமதியின்றி சுரங்க உரிமை ஏலங்களை மேற்கொள்ளக்கூடாது என்றும் அந்த தீர்மானத்தில் கடுமையாக வலியுறுத்தப்பட்டது. அது மட்டுமல்ல, எங்களுடைய அரசு இருக்கும் வரை இந்த tungsten சுரங்க உரிமத்திற்கு எந்த வகையில் நாங்கள் அனுமதி அளிக்க மாட்டோம் என்ற ஒரு கருத்தையும் பதிவு செய்தார். மேலும் இந்த அளவிற்கு இது ஒன்றிய அரசு அனுமதி அளிப்பதற்கு காரணமாக இருந்தது கடந்த காலத்தில் ஆட்சி செய்த அதிமுக அரசு தான். ஏனென்றால் அப்பொழுது மாநில அரசினுடைய அந்த அனுமதியை பெறாமலேயே ஏலத்திற்கு அழைப்பு விடுக்கலாம் என்ற ஒரு மசோதா கொண்டு வரப்பட்ட போது அதற்கு அதை ஆதரித்து பேசியவர் தம்பிதுரை. இது முக்கிய ஆதாரமாக அப்பொழுது காட்டப்பட்டது. இந்த ஒரு குற்றச்செயலிலிருந்து அதிமுக தன்னை விடுவித்துக் கொள்ள முடியாது என்பதையும் உறுதியாக அப்பொழுது தமிழ்நாடு அரசில் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலும் இது தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இதை வசதியாக மறைத்துவிட்டு இதில் குளிர்காயலாம் என்று நினைத்த அதிமுகவினுடைய கனவும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் சொன்ன குற்றச்சாட்டும் அடிபட்டு போனது. ஆகவே தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய இந்த உறுதித்தன்மையை கண்ட பிறகு இந்த tungsten சுரங்க ஏலத்தை நடத்துவது என்பது நடைபெறாத கனவு என்பதை புரிந்து கொண்ட காரணத்தினால்தான் இன்றைக்கு ஒன்றிய அரசு இதற்கு பணிந்திருக்கிறது. இது முழுக்க முழுக்க இந்த திமுக அரசினுடைய உறுதிப்பாட்டிற்கும் பொதுமக்களுடைய எதிர்ப்பு குரலுக்கும் அதை போல உங்களுக்கு இறுதி வரை நாங்கள் இதை அனுமதிக்க மாட்டோம் என்று எடுத்த நிலைப்பாட்டிற்கும் சட்டப்பேரவையில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்திற்கும் கிடைத்த வெற்றி என்றுதான் கூற வேண்டும்.
நன்றி தம்பிராஜா சார்.